Hello friends, welcome to Casual with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ்க்கு notification அஃபிஷியலாக வந்து வந்திருக்கு. 28,740 வேகன்சிஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதில் வந்து தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ, என்ன படிச்சிருக்கணும், என்ன விதமான போஸ்ட்டுகள் இருக்குது, என்ன ஏஜ் லிமிட்டு அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜனவரி 2026 ஷெட்யூல் 1 vacancy ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பாருங்கள், ஸ்டேட் வைஸ் எந்த ஸ்டேட்டுக்கு எவ்வளோ vacancy அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். தமிழ்நாட்டுக்கு மேபி கம்மியாக இருக்கலாம் அப்படின்ட்டு மற்ற ஸ்டேட்டை விட கொஞ்சம் அதிகமாக தான் கொடுத்துருக்காங்க. 2009 வேக்கண்ட்டு இந்த ஷெட்யூல் 1. ஓகேவா, இதில் அஃபிஷியலாக வந்து சொல்லியிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 28,740 vacancy ஆல் ஓவர் இந்தியா. சரிங்களா, தமிழ்நாட்டில் 2009 போஸ்டிங்கள் இந்த வாட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் தான். அனெக்சர் ஏலே வந்து தெளிவாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. டேட்டுமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அப்டேட் பண்ண vacancy 7/1/2026 அது வரலும் வந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்க ஆல்ரெடியே வந்து சொல்லியிருந்தாங்க. இதை நம்ம சேனல்லே ஆல்ரெடி வந்து வீடியோ வந்து போட்டிருந்தோம். 6/1/2026 வரலும் டைமு, அன்றைக்குள்ளே வந்து vacancy வந்து அப்டேட் பண்ணோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை ரீகரெக்ஷன் வந்து பண்ணுவாங்க 8/1/2026 வரலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்ரூவல் பண்ணுவாங்க, அந்தந்த சர்க்கிளுக்கு அமிச்சு அப்ரூவல் பண்ணுவாங்க 9/1/2026லேருந்து 10/1/2026 வரலாம். ஓகேவா, இந்த ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிருக்கும். இப்போ வந்து ஆன்லைன் நோட்டிஃபிகேஷன் வர்றது மட்டும்தான் வேலை. 15/1/2026 பொங்கல் அன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அன்றைக்கி மதியம் அப்படி வந்து ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. பெரும்பாலும் அப்படி தான் வந்து நடக்குது. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருஷமாகவே இதை வந்து ஃபாலோ பண்ணி எல்லா வீடியோஸுமே அப்டேட் பண்ணிகிட்டே வந்து வரோம். ஆல்ரெடி வேலை கிடைச்சவங்களது சேலரி ஸ்லிப்பு, இந்த ஜாப் எப்படி இருக்கும், ஒர்க் நேச்சரு எல்லாமே மார்க் வச்சு வேலை, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கிற ஒரே வேலை மார்க் வச்சு பர்மனெண்ட்டான கவர்மெண்ட் ஜாபு. நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் தான் வேலை இருக்கும். ஆஃபீஸ்லேயே கூட நீங்கள் வந்து ஒர்க் வந்து பார்த்துக்கலாம். நம்ம சேனல்லையுமே அப்ளை பண்ணி வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம் அண்டு அப்ளைவும் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து வேலையுமே வந்து கிடச்சிருக்கு. அதனோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் அப்டேட்டும் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா, போஸ்ட் ஆஃபீஸுன்னு தனி ப்ளேலிஸ்ட்டே வந்து இருக்குது. போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்தது ஜனவரியில். அதுக்கப்புறம் வந்து வரல. இந்த வாட்டி திரும்பவும் ஜனவரியில் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா bpm, abpm, daksevak இப்படின்ற ஒரு 3 கேட்டகரி வந்து இருக்குது. 3 விதமான போஸ்ட்டுகள். பிபிஎம்முக்கு பார்த்தீங்கன்னா 12,000 பேசிக் சேலரி, அது கூட உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் abpm, அதாவது அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர்னு சொல்லுவாங்க. பிபிஎம்ன்றது பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர். ஓகேவா, abpm daksevak ரெண்டும் சேர்ந்து ஒரு விதமான போஸ்ட்டாக வரும். அதுக்கு சேலரி எல்லாம் சேம் தான். 10,000க்கு மினிமம் சேலரி உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். சரியா, இதில் வந்து இன்னொரு முக்கியமான பெனிஃபிட் என்னென்னா 18 வயசுலேருந்து 40 வயசு வரலாம் இருக்கிறவங்க தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். மினிமம் 10th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. இது கூட அலோன்ஸுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
அதாவது ரிலாக்ஸேஷன் சொல்கிறேன். ஓபிசிக்கு 3 இயர்ஸு, எஸ்சிஎஸ்டிக்கு 5 இயர்ஸு அப்படின்னா, இப்போ எஸ்சிஎஸ்டின்னா 45 வயசு வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ஒரு 10 வருஷம் கொடுப்பாங்க, பிடபிள்யூடிக்கு ஒரு 10 வருஷம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி சொல்கிறேன், ஓகேவா? இந்த மாதிரி தான் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இதில் வந்து அடங்கியிருக்கு. 15ஆம் தேதி நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். எல்லாமே நம்ம சேனலில் ஃபேக் வீடியோஸ்லாம் எதுவும் கிடையாது, ஓகேவா? எல்லாமே கரெக்டாக ப்ரூஃபோடு தான் வந்து போடுவோம். இப்போவும் vacancy அஃபிஷியலாக வந்திருந்தது, அதை வச்சு தான் வீடியோ போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடியுமே வந்து அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் வச்சு தான் வீடியோவுமே 1 வீக் முன்னாடி போஸ்ட் பண்ணியிருந்தேன், ஓகேவா? இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லையுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.